போக்குவரத்து விதிமுறைகளுக்கு மாறாக சாலையில் வாகனத்தில் செல்லும் போது வலதுபுறம் செல்ல வேண்டும் என போக்குவரத்து துறை அமைச்சர் எம்.ஆர். விஜயபாஸ்கர் விழா ஒன்றில் உளறிய வீடியோ காட்சிகள் வைரலாகி வருகின்றன. நாமக்கல் அருகே வள்ளிபுரத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் போக்குவரத்து துறை அமைச்சர் எம்.ஆர். விஜயபாஸ்கர் பேசும்போது, இந்தியாவில் சராசரியாக ஆண்டு ஒன்றுக்கு 1,50,000 பேர் சாலை விபத்தில் மரணம் அடைவதாக தெரிவித்தார். மேலும் சாலையில் வாகனத்தில் செல்லும் போது வலதுபுறமாக செல்ல வேண்டும் என விதிமுறைகளை மாற்றி பேசினார். அப்போது விழாவில் பங்கேற்ற ஒருவர், நீங்கள் சாலை விதிகளை மாற்றி பேசுகிறீர்கள் என்றார். இதனை கேட்டவுடன் சற்றென்று சுதாரித்துக் கொண்ட எம்.ஆர். விஜயபாஸ்கர் சாலையில் வாகனங்களில் செல்லும்போது இடதுபுறமாக செல்ல வேண்டும் என கூறினார். போக்குவரத்து விதிமுறைகளை தெரியாத ஒருவர் போக்குவரத்து துறை அமைச்சராக இருக்கிறார் என விழாவில் பங்கேற்றவர்கள் அதிருப்தி தெரிவித்தனர்.
ரைட் சைடுல தான் போகணும், லெஃப்ட் சைடு ஓவர் டேக் தான். ஆனா நம்ம எதுவுமே காதுல வாங்குறதால லெஃப்ட் சைட்லேயே தான் போயிட்டு இருக்கோம். உண்மையா பொய்யா நீங்களே சொல்லுங்க, உங்களுக்கு தெரியும், எல்லாமே தெரியும். இல்ல சரி, லெஃப்ட் சைடுல போனோம், நம்ம ரைட் சைடுல ஏரியா தான் போயிட்டே இருப்போம். அதெல்லாம் மாற்ற வேணும், அப்பதான் ஆக்சிடென்ட் குறையும்.